என்ன இதுனா புரியல.
என்ன இது?
என்ன இதுனா போட்டுக்கிட்டேன். இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
சரி உட்காருப்பா.
தள்ளி உட்காரு அந்த பக்கம். மாலை ஷோ, இப்ப என்ன சாமி கும்பிட போறேன் இப்போ?
வரணும். நேத்துக்கெல்லாம் என் வாயில வந்துட்டு இருக்கோம். சிக்கன் மாதிரி இருக்கு.
என்ன இது? இங்க வா, காட்டுறேன். ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். என்னடா இன்னைக்கு மாலையும் கழுத்துமா பட்டெல்லாம் போட்டு பக்தியாக இருக்குன்னு பார்க்காதீங்க. பிளாக் கலர் சட்டை, கீழே வந்து வேட்டி போட்டிருக்கேன். ஸோ என்னடா இது வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்களே ஏதாவது யோசிக்காதீங்க. இது ஒன்றுமே கிடையாது. வந்து இது ஒரு வந்து ஜஸ்ட் ஒரு ப்ராங்க் மட்டும்தான். நான் வந்து மலைக்கு போக போகிறேன், ஸோ நீ வந்து ஒரு 10 நாளைக்கு வீட்டில் போய் இரு, சாமிலாம் கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவங்கள ப்ராங்க் பண்ண போகிறேன். அதுக்காகவே வந்து நான் மாலைலாம் வாங்கினேன். இந்த பாருங்க, இது கூட எல்லாம் கடையிலேருந்து தான் வாங்கினேன். இந்த வீடியோக்காகவே இதெல்லாம் வாங்கினேன். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருக்க போதே தெரில. அது ஒரு நம்ம ப்ராங்க் ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் எடுக்க போகிறேன். ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. திடீர்னு என்ன மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கேட்க போகிறா. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. நம்ம வந்து இப்போ வந்து சைலண்ட்டாக மாலை போட்டு இப்போ தான் வந்தேன் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோ, ஏய், என்ன பண்ணுற?
ஆ
இங்க வா கொஞ்சம்.
வேலைப்பா. என்ன இது?
என்ன இதுனா புரியல.
என்ன இது?
என்ன இதுனா என்னது?
என்ன மாலை போட்டு வந்திருக்க? நீ இதெல்லாம் பண்ண மாட்டியே.
எல்லாம் நல்லதுக்காக தான் போட்டிருக்கேன். என்ன?
நல்லதுக்குதான்.
ஆ,
அதான் இந்த மாதிரி நல்ல காரியெல்லாம் நீ பண்ண மாட்டியேன்னு கேக்குறேன். எனக்கு ஒண்ணு சொல்லும்ல,
திடீர்னு தோணுச்சு நான் போய் போட்டு வந்துட்டேன். எல்லாரும் இருந்தாங்க, சரி ஓகே
திடீர்னு தோணுச்சு போட்டு வந்துட்டேன்னா இங்க நான் ஒருத்தி இருக்கேன். மாசம் மாசம் நம்மளுக்கு முன்கூட்டியே இதெல்லாம் சொன்னாதானே நம்மளுக்கு எல்லாமே பர்ஃபெக்டா. ஒண்ணு எனக்காச்சும் ஒண்ணு சொல்லிருக்கலாம்ல நீ ஒழுங்கா.
சரி போட்டு வந்துட்டேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
வீடுலாம் கிளீன் பண்ணியிருந்திருப்பேன். சரி அதை கூட மாத்திரை போட்டு தள்ளி விட்டுருவேன்னு வச்சுக்கோ. வீடு கிளீன் பண்ணியிருந்திருப்பேன், விளக்கேத்திட்டேன் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்னு சொல்லிட்டு.
சரி இப்போ என்ன உனக்கு போ, அதான் போட்டு வந்துட்டேன்ல, இப்போ என்ன பண்ண போற?
உட்காரு.
எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோ. எதுக்கு எல்லாமே
சரி, எனக்கு ஒரு டவுட், இந்த மாசம் யாரு மாலை போட அனுமதி?
போடுறாங்க? இந்த மாசம் போடுறாங்க எல்லாருமே. யார் சொன்னா போடலன்னு?
ஜூலையா?
அப்படிலாம் இல்ல, 3 நாள் கிழமெல்லாம் கிடையாது.
ஜூனா? ஜூன் மாசம்.
எல்லாம் போடுறாங்க, அதனால நான் போட்டேன். ஏன்னா அந்த டைம்ல போட முடியல, அதனால நான் இப்ப போட்டுக்கிட்டேன். என்ன உனக்கு பிரச்சனை?
சரி உட்காருப்பா.
தள்ளி உட்காரு அந்த பக்கம். மாலை போட்டிருக்கேன், நீ கொஞ்சம் தள்ளி உட்காரு.
சரி போயிட்டு இது எடுத்துட்டு வரவா? விளக்கு விளக்கு ஏத்திட்டு வரேன், வெயிட் பண்ணு.
எடுத்துட்டு வா போ. ஏத்திட்டு வரியா?
கற்பூரம் எங்கப்பா?
உங்க பையில இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க பாரு, அங்க இருக்கும். போதும்டி, இப்ப என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
சாமி கும்பிட்டு தானேப்பா வரணும்.
ஷோ, இப்ப என்ன சாமி கும்பிட போற? இப்ப நீ அவ்வளவு பக்தியா? நீ என்ன ஆல்ரெடி நான் கோயில்ல கும்பிட்டு வந்துட்டேன், நீ போ.
இந்தா
ஷோ, நான் தான் உனக்கு வச்சு இரி, என்னடி பண்ணிட்டு இருக்க?
நான் வைக்கிறேன்.
சரி போ, அங்க வச்சுட்டு வா, போ. அப்பா, சாவடிக்கிறடி. நான் தான் ஆல்ரெடி சாமிலாம் கும்பிட்டு வந்துட்டேன். இப்ப என்ன நீ இப்ப சாமி கும்பிட்டுட்டு இருக்க வீட்டுல உட்காந்துட்டு? ஏன் அப்படி பண்ற? ஒரு வாட்டி உனக்கு சொன்னா புரியாதா?
என்னப்பா? சரி ஓகே, சாமி கும்பிட்டு
ஏ உர்ரி, எப்பா வேணாமா நீ சாமி, நீ போய் உன் வேலை என்னமோ பாரு.
பட்டையா வைக்கவா? இல்லனா
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? தேவையில்லாம என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்க நீ.
என்ன டென்ஷன் மாத்திட்டேன்? சாமி தானே கும்பிட்டேன், இதுல தப்பு. சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடல, ஏதாவது சாப்பாடு செய்யறியா?
செஞ்சுட்டேன். நீ தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு,
தக்காளி சாப்பாடு தான் செஞ்சிருக்கியா?
வேற என்ன சாப்பாடு வேணும்? தக்காளி சாப்பாடு மாலை வேற போட்டிருக்கேன். தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் அப்படி சாப்பிட பழகிட்டேன்.
யாரு சொன்னா அப்படிலாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு? எனக்கு என்ன பிடிக்கலாம் கேட்க மாட்டியா?
என்ன மாவு இருக்கு, தோசை ஊத்தவா இட்லி ஊத்துறதா?
இட்லியா? சாமி ரூம்லாம் சுத்தம் பண்ணிட்டியா?
க்ளீன் பண்ணி இன்னைக்கு தான் சொன்னல நானு, செவ்வாய்க்கிழமை.
சரி, ஒரு 10 நாளைக்கு உங்க வீட்டுல போயிருக்கிறியா?
ஏன் வீட்டுக்கு போகணும்?
நான் தான் மாலை போட்டிருக்கேன், இங்க இருக்கு.
மாலை போட்டுனா என்ன? இரு, நான் என்ன பண்ண, நீ கீழே தூங்கு, நான் மேல தூங்குறேன்.
நீ போ, உங்க வீட்டுல இருக்கலாம்ல.
சாமி தான் கீழே தூங்கணும், நான் மேலதான் தூங்கணும்.
நீ கீழே தூங்கிக்கோ, செப்பல் போடாத.
அர்ஜென்டா வேற நான் மாலை போட்டேன். உன்னை வேற எப்படி அவாய்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறதுன்னு தெரியல எனக்கு.
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? சாப்பாடு இருக்கே எடுத்து போட்டு சாப்பிடு, கீழே தூங்கு. சும்மா மாலை போட்டு ஊர்வலத்துல யாரும் மாலையே போடல, நீ தான் போட்ட. ஓவரா கத்த வைக்காத மாலை போட்ட. அதுவுமா நான் கோவமாயிடுவேன் நானு.
இருந்தாலும் வீட்ல தங்கக்கூடாது இல்ல. வீட்ல எப்படி இருக்க வைக்கிறது உன்னை?
ஏன் வீட்டுல எப்படி இருப்பாங்க? ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்படி இருப்பாங்க? மாலை போட்டு துரத்தி அமுச்சிருவாங்களா உடனே? தூங்கு போ. போடவா?
இதெல்லாம் கிடையாது.
ஏதாச்சும்
நீ இருக்க கூடாது இங்க பைத்தியம்.
ஏதாச்சும் போடுறதா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இங்க வா, நான் பேசுறேன். நீ வீட்ல இருக்காத. நீ வேணா அம்மா வீட்ல போய் இரு ஒரு 10 நாளைக்கு.
தலகாணி போடவா?
எதுவும் வேணாமா. நான் வேணா எடுத்து அதெல்லாம் போட யூஸ் பண்ணக்கூடாது. இங்க வந்து உட்காரு ஃபர்ஸ்ட். நான் சொல்றதை கேளு.
ஏன் அப்படிலாம் கிடையாது, வா கீழே இந்த துண்டு போட்டு படுவா.
நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளு. நான் சொல்றதை கேட்பியா கேட்க மாட்டியா? அதெல்லாம் போட மாட்டாங்க பைத்தியம். சாமி துணி மட்டும் தான் போடுவாங்க. அங்க எடுத்து வச்சுட்டு நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளு. கோவப்படாத, வேணா பேசு.
சரி தலகாணி மட்டும் அப்படியே போட்டு படு. இந்தா
டென்ஷனை படுத்திட்டு இருக்க நீ. ஆனா இப்போ நான் சொல்றது உனக்கு புரியுமா புரியாதா?
வேற ஏதாச்சும்
லூசா நீ கொஞ்சம்.
வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. என்ன உனக்கு பிரச்சனை? அமைதியா இருக்கணும், கத்த வைக்க கூடாது. நேத்துக்கெல்லாம் என் வாயில வந்துட்டு இருக்கோம். படு அமைதியா. எனக்கு இந்த மாலை போடுறது அதெல்லாம் எனக்கு தெரியவும் தெரியாது, எனக்கு புரியவும் புரியாது.
என்ன படு.
அந்த அளவுக்கு நான்
அதுதான் கிறிஸ்டின் பொண்ணை கிறிஸ்டின் பொண்ணுக்கு பல ஒரு இந்து பொண்ணை லவ் பண்ண,
அப்ப போய் இந்த பொண்ணு போ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
கிறிஸ்டின் உன்னை லவ் பண்ணிருந்தா உனக்கு என்ன தெரியும் சாமியை பத்தி? ஒண்ணுமே தெரியாதுதான். கரெக்டா தான் சொல்றாங்க. கற்பூரத்தை மட்டும் ஏத்துறேன்னா இதுக்கப்புறம் எப்படி சாப்பிடுவேன், என்ன பண்ணுவேன், அதெல்லாம் உனக்கு எதுவும் தெரியாதா?
இந்த அளவுக்கு உனக்கு நானு
என்ன செய்யணும் வீட்டுல?
கற்பூரம் மட்டும் ஏத்துறேன்.
சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லாமே செய்யணும். அதெல்லாம் உனக்கு சிக்கன் மட்டன் பிரியாணி எல்லாமே செய்யணும். அதெல்லாம்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
உனக்கு தெரியாதா?
சிக்கன் மட்டனா
ம்,
பிரியாணியா?
ஆமா. வேற என்ன செய்வாங்க?
மாலை போட்டு இதெல்லாம் கேக்குறேன். மாலை
அப்ப உனக்கு தெரியுமா?
கேள்விப்பட்டிருக்கேன், அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு.
எந்திரிச்சு உட்காருவா.
அதெல்லாம் இங்க கிடையாது. தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, முட்டையும் அவிச்சு. ஆனா நான் சாப்பிட வேணாம், நீ சாப்பிட வேணாம்.
சரி வா, நான் உன்னை கொண்டு போய் உங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு வரேன்.
போய் உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு பாரு. இல்ல இல்ல நேத்து வச்ச பழைய சாதம் தயிர் போட்டு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பாடு.
நான் சொல்றத கேளு ஃபர்ஸ்ட் வா. எது பழைய சாப்பாடு எனக்கா?
ஆமா
நானா அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
கீழே போய் படுப்பா, போப்பா. ரொம்ப கத்த வைக்கிற இப்பெல்லாம் நீ. வர வர மாலையும் சொல்லாம போட்டுக்கிட்ட. சரி விடு, ஒரு நல்ல விஷயம் தான் பண்ணிருக்கேன்னு பார்த்தா இந்த மாசம் யாரு போட்டாங்கன்னு நான் பார்க்கவும் இல்லை.
யாரு போட்டா நான் என் நல்லதுக்காக தான் போட்டிருக்கேன். இதுல என்ன உனக்கு?
சரி போய் படுங்க.
படுங்கெல்லாம் என்ன அர்த்தம்? நான் எப்படி இருக்கிறது? நான் வா உன்னை வீட்டுல விட்டு வரேன். உனக்கு எதுக்கு கஷ்டம்? இந்த ஒரு 10 நாள் எப்படி கஷ்டப்படுவ நீ? வா, நம்ம போய் உன்னை விட்டுட்டு வரோம் உங்க அம்மா கிட்ட. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போய் இரு அங்கே.
நீ போய் இரு, வீட்டுலனா
நான் எப்படி இருப்பேன்? நான் இங்க இருக்கணும். நீ போ, அம்மா வீட்டுல போய் இரு ஒரு 10 நாளைக்கு.
உனக்கு வேணா நீ வேற யார் வீட்டுக்குன்னா கத்த வைக்காத, நான் காண்ட ஆயிடுவேன். உனக்கு வேணா நீ போய் இருந்துக்கோன்னு சொன்னேன். நேத்துக்கு பறந்துருக்கோம் எல்லாம். அமைதியா போய் படுனா படுக்கணும், வெறுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க கூடாது. என்ன
என்னம்மா இப்ப மூஞ்ச காட்டிட்டு இருக்க?
மாலை போட்டு பிரியாணி கேட்டுட்டு எல்லாம்
நான் மாலை போட்டதெல்லாம் மூஞ்ச காட்டுறியா? இல்ல தேவையில்லாம பேசிட்டு இருக்கியா? இந்த டைம்ல எதுவும் பேசக்கூடாதுன்னு தான் நானும் அமைதியா இருக்கேன். சரி போய் சாப்பாடு என்ன இருக்குது எடுத்துட்டு வா போ.
என்ன பேசக்கூடாது? அதான் சொன்னல, தக்காளி சாப்பாடு இருக்கு.
போய் எடுத்துட்டு வா. சாப்பிடறதுக்கு உட்காந்துட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? எந்திரி போ.
ஓகேவா? தக்காளி சாப்பாடு
எனக்கு அதெல்லாம் வேணாம், நீ போய் எடுத்துட்டு வாயேன்.
வேணாவா? எடுத்துட்டு வரணுமா?
நீ போயேன், நீ போயேன். நான் ஒன்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன், வரும் போ.
என்ன ஆர்டர் பண்ணிருக்க?
நான் ஒன்னு ஆர்டர் பண்ணியிருக்கேன், நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா போ.
ஐயோ ஐயோ, சாவு அடிக்குது. மாலை ஊர் உலகத்துல போடாத மாலையை போட்டுட்டு வந்துட்டு. சி,
ஹலோ, அண்ணா எடுத்துட்டு வந்துட்டீங்களா? சரிங்கண்ணா. சரி ஓகே. ஹலோ, அண்ணா எடுத்துட்டு வந்துட்டீங்களாண்ணா? அப்படி இது வரேன், நான் வெளில இருந்து வந்து வாங்கிட்டு போயிடுறேன். இருங்கண்ணா.
சாப்பாடு இந்த தண்ணி ஆர்டர் பண்ணிட்டியா?
ஆர்டர் பண்ண, நீ சாப்பாடு எடுத்துட்டு வந்தியா? தட்டு எடுத்துட்டு வா போ.
ஏதோ சாப்பாடு தட்டு எடுத்துட்டு வருவா.
ஆ
சாப்பாடு
தட்டு மட்டும் எடுத்துட்டு வா.
என்ன தட்டு வேணும்?
தட்டு எடுத்துட்டு வா, நான் சாப்பாடுலாம் நான் வாங்கிட்டு வந்தேன்.
இது தட்டு பத்தாதே, இரு பெருசா எடுத்துட்டு வரவா?
நீ ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாயேன். ஏன் இப்படி நான் சாவடிக்கிற?
அதான் எடுத்துட்டு வந்தேன். கொஞ்சம் தான் அதுல சாப்பாடு வந்திருக்கு. நிறைய ஆர்டர் நானும் சாப்பிட்டுருப்பேன்ல.
உனக்குலாம் இல்லை, எனக்கு மட்டும்தான் இது.
என்னப்பா என்ன சிக்கன் மாதிரி இருக்கு?
என்ன இது? என்னாச்சு?
என்ன இது, சிக்கனா இல்ல சில்லியா? சீ, சிக்கனா காலிஃபிளவரா?
குடிங்க. பக்கோடா என்ன வந்திருக்கேன், சிக்கன் பக்கோடா. உன் தக்காளி சட்னினா எப்படி சாப்பிடுறது நான்? தக்காளி சொத்தெல்லாம் இங்க குடு நீ ஒரு நிமிஷம்.
என்ன இது? இதுதான் ஆர்டரா?
ஆமா, வேற என்னது?
இத மாலை போட்டு தொடலாமா?
ஆறிரும் ஏசி.
ஐயோ,
ஓ, அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாலை போடுறவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க தான். நான்லாம் வந்து இப்பதானே போடுறேன். குடுமணி, எனக்கு பசி இருக்கிற நேரம்.
இதெல்லாம் ஐயோ கரும, மாலை போட்டுட்டு இதை சாப்பிடுவாங்களா?
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வேற என்னடி சாப்பிடுறது வீட்டுல?
சாப்பாடு இருக்கு, தக்காளி சாதம் போட்டு வச்சிருக்கேன்.
நான் எப்படி கவுச்சி இல்லாம நீ என்னமோ அந்த காலத்திலேயே கிடக்குறிய என்னமோ. யார் உனக்கு சொல்லி?
நான் அப்பயே நினைச்சேன் நீ மாலை போடும்போது கவுச்சிடாம எப்படி சாப்பிடுவேன்னு.
நீ கிறிஸ்டின், உனக்கு இதெல்லாம் தெரியாது. எனக்கு தான் தெரியும்.
என்ன தெரியாது?
நான் தான் இந்து, எல்லாமே எனக்கு தெரியும். குடு
என்ன குடு,
மோ, குடும்பம் விளையாடாதமோ, ஏன் அப்படி பண்ற?
என்னத்த குடுக்கணும் நீ சொல்ற? என்ன குடுக்கணும்? அதை எப்படி சாப்பிடுறேன்னு சொல்ற? மாலை போட்டு சிக்கனை வாங்கிட்டு வந்து ஐயோ எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
சாப்பிடலாமோ? அப்படிலாம் கிடையாதுமோ, எல்லாமே சாப்பிடலாம். மாலை போட்டு கூட சாப்பிடுறாங்க.
அப்படிலாம் சாப்பிடக்கூடாது.
சரி உர்ரி, இந்த ஒரு வாட்டி குர்ரி. நான் அது இப்பதானே.
ஒரு வாட்டி கூட சாப்பிடு. அப்ப எதுக்கு போட்ட? மாலை போட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போய் போட்டு, சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போய் போட்டுக்கலாம்ல மாலை.
சரி இந்த ஒரு வாட்டி தான் சாப்பிட போறேன், அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டேன். எடுத்து கொடு. இந்த ஒரு வாட்டி குர்ரி, இப்பதானடி சாப்பிடுறேன்.
ஐயோ யாருன்னா அசிங்கமா பேசுவாங்க.
என்ன அசிங்கமா பேசுவோம்? ஃபர்ஸ்ட் வாட்டி தானே போட்டிருக்கேன், போக போக எல்லாம் தெரிஞ்சிடும். எனக்கு கொடு. தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன். நான் சாப்பிடலாம்.
மாலை போட்டுட்டு சாப்பிடக்கூடாதுன்னா கூடாதுதான்.
யார் சொன்னா மாலை போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு? எல்லாம் சாப்பிடுறாங்க, எல்லா கவுச்சியும் சாப்பிடலாம்.
ஏன்னா விளாண்டுட்டு இருக்கியா நீ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு?
ஏய் நீ குடும்பம் பசிக்குது எனக்கு. நாம விளையாண்டுட்டு யார்கிட்ட இதெல்லாம் போய் கேட்க போற நீ?
நான் யாருக்குன்னா கேக்குறேன், போன் தாயேன், போனு தா. மாலை போட்டு கவுச்சி சாப்பிடு. ஏன்னா எனக்கு தான் தெரியாது.
யார் தெரியாதா போ உனக்கு இந்து இதுலலாம் ஏன் சாப்பிடுவாங்கன்னு? ஐயய்ய, என்னமோ இப்படி இருக்கிற? நான் சொல்லித்தரேன், நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு.
போன் அங்க வச்சுட்டு
இருந்தா போட்ட வீடு இப்பனா உனக்கு
எடு, நான் கேக்குறேன், ஃபோன் பண்ணி கேக்குறேன்.
யார்கிட்ட நான் சொல்றதை இப்ப கேட்க மாட்டேன் நீ. அப்போ ஏன் பேசலாம்? இப்ப நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க.
மாலை போட்டு சாப்பிடுவாங்களா அப்படின்னு நான் கேக்குறேன், வெயிட் பண்ணு.
எனக்கு குடு அதை எடுத்து. இப்ப தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க நீ, வம்பு வளர்த்துட்டு இருக்க. நான் மாலை போட்டு வந்தோடனே இப்ப உனக்கு பிடிக்கல.
அப்படி சொன்னாங்கன்னா ஓகே நீ சாப்பிடு, எனக்கு தெரியாது, அது வெய்யி இல்லைன்னா
ஆ சரி, நான் வைக்கிறதுக்கு டைம் பசிக்குதுடி. மாலை போட்டு வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கேன்டி. உனக்கு புரியுமா புரியாதா?
மாலை போட்டு
லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா. அதை பேசுனது
கேட்டுக்கிறேன், அது தொட கூட கூடாதுன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வெயிட் பண்ணு,
உனக்கு யார் இதெல்லாம் சொல்றாங்க? யார் கூட இது யார் கத்துக்கிட்டா உனக்கு இதெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்க நீ? நான் மாலை போட்டிருக்கேன், எல்லாம் கேட்டுட்டு தானே வந்து மாலை போடுவாங்க. நீயா பேசிட்டு இருக்க தேவையில்லாம? இப்ப நீ அடி வாங்க போறோமோ தேவையில்லாம போன் பண்ணிக்கிட்டு இருந்தா யார்கிட்டயும்?
இருப்பா கேட்டுக்கிறேன்.
நான் சொல்றேன் குடு, நான் சொல்றதை கேளு ஃபர்ஸ்ட்.
ஹலோ
இப்ப நீ என்டா நீ பேசிக்கோ, நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்.
ஹலோ கேக்குதா? ஏய் இரு, ஒன்னு கேக்குறேன்.
கத்திட்டு உட்காந்துட்டு இருக்காது. என்ன எனக்கு பசி வளாம சாமியாதான் அடிக்க கூடாதுன்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஆ இல்ல குட்டி வந்து மாலை போட்டிருக்காங்க, சிக்கன் சாப்பிடலாமான்னு தெரியலையா, ஆனா சாப்பிடலாம்னு சொல்றாங்களா, எனக்கு தெரியாது வேற.
ஏ விடுமோ,
அவ்வளோ
இவ சாப்பிடவே விட மாட்டேன்றா என்ன.
சாப்பிடலாமா? சிக்கன் சாப்பிடலாமா மாலை போட்டு?
ஆ சாப்பிடலாமா? வா சாப்பிடலாம் சொல்லிட்டாங்களா?
இருப்பா கேட்கவே விட மாட்ற.
வாசனை ஆறி போயிட்டு இருக்கே, நீ விளையாண்டுட்டு இருக்கே.
ஆ அப்படியா?
வாவ் நைஸ் வாசனை. என்னமோ என்னன்னு சொல்லி பேசுடி ஃபர்ஸ்ட்.
ஆ
பேசிக்கிட்டே இருக்காது நீ பாட்டுல.
சரி சரி, ஆ சரி சரி சரி. இல்ல சாப்பிடலான்ன மாதிரி சொன்னாங்களா, அதுக்காக
இல்ல நீ என்ன ரொம்ப ஒரு மாதிரி நான் இதுக்குதான் சொன்னோம், நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ. நான் ஒரு 10 நாள் கரெக்டா சிக்கன் மட்டனோட சாப்பிட்டுட்டு நான் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன்.
சாப்பிடக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன்.
போன ஒரு நிமிஷம் கொடு.
ஆ பேசிக்கிட்டு தானே இருக்காங்க பெரியவங்க.
நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேக்குறிய? இதுக்கு தான் நான் உன்னை வந்து ஸ்டார்டிங்ல சொன்ன, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு. நான் 10 நாள் நான் என்னென்ன சாப்பிடணுமோ என் இஷ்டத்துக்கு, என் இஷ்டம்.
சாப்பிடக்கூடாது, தொடவே கூடாதாம். என்ன மாலை போட சுத்த பத்தமா இருக்கணுமா?
நீ கிளம்பு, அது எனக்கு தெரியும். நீ கிளம்பி எந்திரிச்சு போ, உங்க அம்மா வீட்டுக்கு போ ஃபர்ஸ்ட்.
இதெல்லாம் சாப்பிடுவாங்களா?
நான் இருக்கிற
என்னை ஏமாத்திட்டு இருக்கியா? அதுக்குதான் என்ன வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்க.
நீ ஃபர்ஸ்ட் கிளம்பி போறியா இல்லையாமோ?
சிக்கனை மட்டனும் மாலை போட்டு அப்படி எதுக்கு அந்த மாலை கழட்டு? இல்லனா மாலை வேணா கழட்டு.
விடுமோ, நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கு, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. நீ எதுக்கு இப்ப தேவையில்லாம பண்ணி,
உனக்கு சாப்பிடறனால கழட்டி வச்சு அதுக்குன்னு ஒரு புனிதமானதெல்லாம் இருக்கு. கேவலமா சீப்பா பண்ணாத. பக்கத்து வீட்டுல எல்லாம் ஆள் இருக்காங்க. எப்ப பாரு இந்த வீடான வீட்டுல தான் கத்திக்கிட்டே இருக்கும்.
நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. நான் கிளம்பி போன்னு சொன்னா இல்லையா உன்னை?
வேணானா விட்டுடு, வேணானா விட்டுடு, வேணா போக முடியாது குட்டி.
கிளம்பி போக சொன்னா இல்லையா?
என்ன பண்ணுவியோ பண்ணு. சிக்கனாவது அது தூக்கி கடாசு போட்டுருவேன் நானு.
நீ வீட்டுல செஞ்சு தரியா வாங்கிட்டு வந்து? இல்ல இல்ல, நான்
வீட்டுல வேற உனக்கு செய்யணுமா? கொட்டி விட்டுருவேன் நானு.
வீட்டுல அப்ப செஞ்சு கொடு. மட்டன் எடுத்துட்டு வரட்டா, செஞ்சு தரியா? பிரியாணி செய்றியா?
உன்கிட்ட கத்தி கத்தியே நான் கடுப்பாவது எனக்கு பல்லு வலி. நான்
பிரியாணி செய்யலாமா? எனக்கு ஏதாவது சாப்பிடணும். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
குக்கர்ல தக்காளி சாப்பாடு இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, சாப்பிட்டுட்டு இல்லைன்னா பழைய சாப்பாடு இருக்கு, தயிர் ஊத்தி கரைச்சி அதை சாப்பிடு.
நான் அதெல்லாம் சாப்பிட முடியாது. நாமும் இப்படி பண்ற நீ?
உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுட்டு ஊறுகாய் கூட இருக்கு, சாப்பிடு. அதை வேணா சாப்பிட்டுட்டு படுத்துக்க. தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணாத. கீழே படுத்து தூங்கு. இல்ல நான் கூட படுத்து தொலைகிறேன். என்ன விட்டுடு நிம்மதியா.
நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க. நீ எடுமோ அதை யாருமோ சொன்னா?
சாப்பிடக்கூடாதுன்னா கூடாது. மீனா யாருன்னா வந்தாங்கன்னா வீட்டுக்கு சிக்கனை வச்சுக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு ஓ
அதெல்லாம் வந்து நான்லாம் சாப்பிடலாம். இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், நான் சாப்பிடலாம்.
யாருன்னா
அது ஏன் உனக்கு சொன்னா உனக்கு எதுக்குமோ இப்படி கீழெல்லாம் வைக்கிற வாங்கிட்டு வந்தத?
வேணாம், அதெல்லாம் டக்குன்னு வந்துருவாங்க பசங்களாம்.
நான் ஒன்னும் எதுவும் பண்ண மாட்டேன்.
அப்படியே சொல்லிடுவாங்க, குட்டி அக்கா வந்து மாலை போட்டு இந்த மாதிரி சாப்பிடுறாங்க.
உனக்கு என்ன வந்து தேவை? மத்தவங்க பேசுறதெல்லாம் வந்து நீ காதுல வாங்கிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்காதுன்னா. நான் மாலை போட்டு வந்திருக்கேன், எனக்கு எல்லாம் கேட்டுதான் நான் வந்திருக்கேன்.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
நான் கேட்டு வந்துட்டேன்.
என்ன கேட்டு வந்த?
நான் மாலை போட எனக்கு தெரியாதா?
என்ன கேட்டு வந்த? நான் தான் சொன்னல போன்ல, சாப்பிட கூடாதுன்னா கூடாதுதான், விட்டுடு.
நான்
எதுக்கு இப்படி இது பண்ணிட்டு இருக்க?
உனக்கு பிரச்சனை கத்திக்கிட்டே கிடக்குற. நீ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போ. 10 நாளைக்கு என் வீட்டுக்கு வராத.
போக முடியாது. எதுக்கு நான் 10 நாளைக்கு? நீ போய் எங்கன்னா ஊர் மேல மாலை போட்டுட்டு வந்து கேவலமா பேசு.
இந்த மாதிரி பேசக்கூடாது ஃபர்ஸ்ட், அது தெரியுமா உனக்கு?
நீ போய் பொறுக்கிட்டு கிடப்ப. என்ன போன்ற நீ திங்கிறதுக்கு நீ எதனா பண்றதுக்கு?
நான் பொறுக்க போக மாட்டாங்க. நான் பக்தியா இருந்தேன்னு தெரியும். நீ கிளம்பி போ.
எங்க சிக்கனை சாப்பிட்டுட்டு பக்தி அவங்க எல்லாம் வர பேசக்கூடாதான். மாலை போட்டு மீனா அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க. அப்ப நான் பேசாம இருக்கேன்.
நான் கரெக்டா தான் இருக்கேன்.
கிழிச்ச
என்ன உனக்கு நான் சிக்கன் சாப்பிட்றதுனால
வேணாம்னா விட்டுடு, குடுக்க முடியாது.
எனக்கு வேணா குடு, அது பசிக்குது.
அப்படி உனக்கு சாப்பிடணும்னா எடுத்து போட்டு சாப்பிட்டுக்க. ஆனா என்கிட்ட பேசாத. இந்த மாதிரி எல்லாம் கேவலமான ஜென்மத்துக்கிட்ட நான் பேசுற மாதிரி ஐடியால கிடையாது.
நீ பண்றதே எனக்கு சரியில்லைமோ.
நீ பண்றது எனக்கு சரியில்லை. சாப்பிடணும்னா எடுத்து போட்டு சாப்பிட்டுக்க, மாலையை கழட்டி வச்சுட்டு.
இந்த மாலை அதுக்காகலாம் கிடையாது, எல்லாமே சாப்பிட்ற மாலை தான் இது நான் போட்டிருக்கேன்.
ஓ அப்படின்ற ஒரு மாலை வேற இருக்கா?
அதுவும் இல்லாம போட்டு ஒரு 10 இப்போதான் ஆச்சு, அதனால எனக்கு டைம் இருக்கு நான் மாலை போட்டு.
அது சாப்பிடாம இருக்கிறதுக்குலாம் டைம் இருக்கு. இப்போ போட்டதெல்லாம் நான் சாப்பிடலாம்.
அப்படிங்களா? அது கிடையாதான். மாலை போட்டா சாப்பிடவே கூடாதான்.
அப்படிலாம் யார் சொன்ன உனக்கு? ஸோ இன்னும் டைம் இருக்குமோ அதுக்கெல்லாம். நானு கழட்டிலாம் வைக்கிறதுக்குலாம் கிடையாது.
அப்ப கழட்டி வச்சுட்டு டைம் தான் இருக்குல்ல.
நான் சாப்பிட்றதுக்கு இன்னும் டைம் இருக்கு. நான் இப்போ சாப்பிட்டுக்கலாம். என்ன தேவையோ அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாமா? நீ கூட சேர்ந்து கூட சாப்பிட்டுக்கோ. நான் சொல்றதை கேளு. உனக்கு தரலன்றதெல்லாம் கோவம் வருதா? தேவையில்லாம பண்ணிட்டு பேசிட்டு இருக்காத. கிளம்பி போ, வீட்டுக்கு போ. துணியெல்லாம் எடுத்து வச்சு நீ கிளம்பி உங்க அம்மா வீட்டுல இரு ஒரு 10 நாள். நான் மாலை கட்டினதுக்கு அப்புறம் உன்னை வந்து கூப்பிட்டு வந்து வீட்டுல வைக்கிறேன்.
நான் வீட்டுக்கு போக முடியாது. நீ எனக்கு சாப்பிடவும் கூடாது. அட நீ சாப்பிட்டனா உன்னோட விருப்பம், உன்னோட இது, என்ன வேணா பண்ணிக்கோ. நான் அதோட உன் பேச்சுக்கு வர மாட்டேன். உன்னை நான் என்னன்னு கூட கேட்க மாட்டேன். கேட்டேன்னு செருப்பால் அடிப்பேன்.
ஓ, நீ பண்றதே சரியில்லை. இப்பெல்லாம் இப்ப மூஞ்ச காட்டுற மாலை போட்டு வந்துட்டு எதுக்கு இப்படி மூஞ்ச காட்டிட்டு இருக்கேன்னு தெரியல. வேஸ்ட் ஆகுது. நான் போய் எடுத்து சாப்பிட்றேன். Chicken 65, chicken 65, chicken 65. Wow
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
wow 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 wow. என்ன ஒரு வாசனை மனம். Wow wow wow. சாப்பிடக்கூடாதாமே. இவங்க என்ன சொல்றது சாப்பிடக்கூடாது, நாம சாப்பிடுவோம். என்னமோ என்ன இப்ப திரு திருன்னு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன திட்டிக்கிட்டே இருக்கிற அப்பத்துல இருந்து. ஏன் இப்படி பண்ற? அவாய்ட் பண்ணிக்கிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்க. அதெல்லாம் சாப்பிடலாம், நீ ஏன் ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. சிக்கன் 65 இந்தா வா வாங்கிக்கோ. ஒரு வா உனக்கு, ஒரு வா எனக்கு. இந்தா லெக் பீஸ் வேணுமா? வேணாவா? வேணுமா வேணாவா? சாப்பிடவா? முன்னாடி திரு திரு முழிச்சிட்டு இருக்க. வேணுமா வேணாவா உனக்கு?
என்ன யாரன்னா எடுத்து தொலைங்க.
சரி ஓகே.
நான் உன்னை அசிங்கமா திட்டுறது தப்பு கிடையாது. நீ மாலை போடல அப்பனா அசிங்கமா திட்டுறது தப்பு கிடையாது.
எதுக்கு இப்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
அசிங்கமா சூடு சொரண எரும மாடு இதை யாருன்னா திட்டுவாங்களா?
பேட் வைஸே ஃபர்ஸ்ட் போடக்கூடாது. ஏய்,
நீ மாலை போடல, நீ மாலை போடல.
யார் சொன்ன உனக்கு போடலன்னு? வேற என்ன போட்டிருக்கேன்?
நான் உனக்கு மரியாதை கொடுத்தேன் ஸ்டார்டிங்ல. நீ எப்ப இதை கையை வச்சுட்டியோ அதுல இருந்து உனக்கு மரியாதையே கிடையாது. உனக்கு சூடு சொரண வெக்கம், உனக்கு மாலை போட்டதுக்கு உனக்கு தகுதி கிடையாது.
என்ன மாதிரி இது?
நீ மாலை போட தகுதி, நீ தகுதி இல்லாதவ இந்த மாலை போடுறதுக்கெல்லாம்.
ஏய், இந்த மாதிரி பேசுறத ஃபர்ஸ்ட் நிப்ப அடிச்சு மூஞ்ச உடச்சுருவான். அப்புறம் நானு எதுக்கு உனக்கு என்ன இப்ப பிரச்சனை?
உனக்கு வாயை கட்டுப்படுத்த முடியல, எடுத்துட்டு வந்துச்சு கேவலமா இல்ல உனக்கு. இந்த மாதிரி பொல பொல சாவு போயிட்டேன். நான் மாலை வர போட்டு வந்து அசிங்க அசிங்கமா திட்டு வாங்கிட்டு கிடக்கு பாரு, எரும மாடு. சீ,
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பேசவே கூடாது தெரியுமா உனக்கு?
எப்படி நீ இந்த மாதிரி கேவலமான ஜென்ம சிக்கனா சாப்பிட்டுட்டு கிடக்குற
நான் சாப்பிட்டா இப்ப என்ன உனக்கு?
கன்றாவி. ஏய் தின்னு சனிய, தின்றதுக்கு தானே வாங்கி வச்சிருக்க.
சாப்பிடலான்றேன்.
தின்னு தொலை, தின்னு, உன் வயித்தை அடக்கிக்கோ, தீர்த்துக்க. சோத்து மூட்டை.
எதுக்கு இப்ப இத்தனை திட்டு திட்டிட்டு இருக்கேன்னு தான் எனக்கு தெரியல. என்னடி மாலை போட்டது நானு, நான் கஷ்டப்பட போறேன், உனக்கு என்ன கஷ்டம்? நீ வீட்டுக்கு போய் எந்திரிச்சு.
ஏய் படு. வீட்டுக்கு போகணும்னா இது பாரு, இப்படி தள்ளி விட்டுற சிக்கன் எல்லாம் இப்ப கீழே விழ போகுது பாரு. உன்னால எதுனா பேசுப்ப, என்ன நடக்கும்?
சரி வா, சோறு எடுத்துட்டு வா, இது கூட தொட்டுக்கிட்டு சாப்பிடுறேன்.
ஏ சோறு இல்ல, குப்பையில கொட்டிட்டேன்.
அப்புறம் எப்படி சாப்பிடுறது? சிக்கன் கூட தனியா எப்படி சாப்பிடுறது? தொட்டுக்கிட்டு சாப்பிடணும்ல. சோறு எடுத்து வந்து கொடு போ, பசிக்குது இல்ல எனக்கு.
நீ சாப்பிட்டா சாப்பிடு, இல்ல சாவு.
இப்ப எடுத்துட்டு வருவியா எடுத்துட்டு வர மாட்டியா?
முடியாது.
நான் எப்படிம்மா அப்ப சாப்பிடுவேன்? என்னம்மா மரியாதையா கொடுக்க மாட்டேங்கிற? சாமிக்குன்னு ஒரு மரியாதை கூட, எந்திரிச்சு போ.
முடியாது. நீ சாமியே இல்ல.
ஐயோ நானே போட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன். நீ என்ன பண்றதே சரியில்லை. சாமி சரணம், நான் சாப்பிட்டுக்கிறேன். அதெல்லாம் எதுவும் நடக்காது. வா வா, வரியா இல்லையா? ஏய் இங்க வா, சாப்பிட்டேன். நல்லா இருக்கு. என்ன
மாலை போட்டு வந்து இதை சாப்பிடுவியா?
பிராங்க் எடுத்துட்டு இருந்தேன் பைத்தியக்காரி. என்னமோ சிக்கன் ஃபுல்லா வீடு ஃபுல்லா ஆக்கிட்டமோ. கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்காமோ?
கேவலமா பண்ற. அச்சசல் அவ்வளவு கேவலமா பண்ற நீ.
ஏ சிக்கன் ஃபுல்லா கொட்டிடுச்சு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடி. லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காதடி.
மாலை போட்டு கேவலமா திட்டுற, திட்டு திட்டு திட்டுற, திட்டு திட்டு.
நான் பிராங்க் வீடியோக்கு தான் இதை பண்ணனே. 50 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கிட்டு
பிராங்க் வீடியோனா ஓ 50 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கிட்டியா பிராங்க் வீடியோக்கு? ஆனா நீ பிராங்க் வீடியோனா கூட மாலை போட்டு இப்படி பண்ணக்கூடாது குட்டி.
பண்ணலாம், அதெல்லாம் எதுவும் இல்லை.
யாரு சொன்னா உனக்கு பண்ணலான்னு?
போய் வா. ஃபுல்லா சிக்கனை கொட்டிட்டாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன், கீழே ஃபுல்லா இறங்கிட்டான். சும்மா ஏன் இப்படி பண்ற?
ஐயோ நான் வேற உணர்ச்சி வசப்பட்டு வீடே நாசமா போச்சு.
வீடு ஃபுல்லா ஒரு சிக்கன் கூட இல்லை பாருங்க கைஸ். ஒரு பிராங்க் வீடியோ கூட இவ்வளோ என்னால எடுக்க முடியல. உனக்கு ஏமா உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையாமா? டக்குன்னு கையில இருந்து தட்டி ஒரு சாப்பிடுற பொருளை, சாப்பிடுற பொருளுக்கு பின்ன மரியாதை கொடு.
சாப்பிட நான் தட்ட மாட்டேன்.
நான் பிராங்க் பண்றதுதான் எடுத்தேன்.
இப்ப எது கத்துற?
என்ன கத்துறனா?
மாலை போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க போன்ல, அதுக்கு திட்டினேன். தப்பு கிடையாது, எனக்கு தெரியாது, அதனால நான் கேட்டேன்.
உனக்கு முன்ன எதுவுமே தெரியாது, தேவையில்லாம எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய் எடு, ரொம்ப ஓவரா சீனு வேற இருக்கு. மாலை போட்டு சொல்லிட்டல வீடியோன்ட்டு.
அப்ப எப்படி நான் தொடுவேன் சிக்கன்ல?
நீ என்ன பண்றியோ எது பண்றியோ யாருக்கு தெரியுது? என்னன்னா பண்ணிட்டு கிடப்ப. எடு கேமராவை
ஃபுல்லா கொட்டி வச்சுட்ட வீட்டுல எல்லாம் கேமரா எடுனா வீட்டுல இருக்கிறதுல யார் சுத்தம் பண்ணுவா?
எடு, காட்டிடலாம் கீழே உள்ளதெல்லாம். நீ இப்ப என்ன தெரிஞ்சு பண்ணாங்களா? கத்தாத, கமெண்ட்ல கழுவி ஊத்துவாங்க. அவங்க தெரியாம தானே பண்ணாங்கன்ட்டு ஓவரா கத்திக்கிட்டு கிடக்காத போ.
தெரியாம தான் பண்ணாங்கன்னா அதுக்கு எனக்கு ரொம்ப வெறியாகுது இப்போ நீ பண்றதெல்லாம் பார்த்தா.
பாருங்க, அவங்க டென்ஷன் ஆயிட்டு எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நான் வேணுமட்டே பண்ணவே இல்லை உண்மையாலுமே.
ஏய் உன் நவரி, இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பிராங்க் வீடியோவே எடுக்க வரமாட்டேன். வீடியோ தானே எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி, சாரி சாரி.
டக்குன்னு எல்லாம் சாப்பிட்ற பொருளை ஃபுல்லா டக்குன்னு கோவப்பட்டு கொட்டிட்டா. யாராவது மாலை போட்டு யாராவது சாப்பிடுவாங்களா? அவ்வளவு கூட புத்தி இல்ல எனக்கு.
எனக்கு தெரியுமா முன்ன.
வெறி ஆகுது. வீடு ஃபுல்லா கிளீன் பண்ண வேணும்.
சரி சரி விடு. அங்க ஒரு சிக்கன் இருக்கு பாரு, தண்ணி.
ஏய் அமைதியா இருடி, நீ வெளியே ஏத்திட்டு இருக்காதடி. நீ ஏன் வரலடி இதுக்கப்புறம்.
நீ பிராங்க் எடுத்துட்டு ஏங்களா? அவங்க எடுத்துட்டு என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கங்க. இது என்ன நியாயம் சொல்லுங்க?
நாயம்
இவங்க பிராங்க் எடுப்பாங்களாம், நான் சிக்கன் கீழே போட்டா இவங்க கத்துவாங்களாம், மாலை போட்டா சாப்பிடக்கூடாதுன்ட்டு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு இந்த இந்துஸ் பத்தி எல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாதுங்க, அதான் உண்மை. ஸோ வந்து பாவம் அவங்கதான் எல்லாமே தொடச்சிட்டு இருக்காங்க. மாலை போட்டு சாப்பிடக்கூடாதுன்னு நான் இத்தனைக்கும் கேட்டேன் எங்க பாட்டி கிட்ட, சாப்பிடக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. அவங்களாம் வந்து இந்து.
இல்ல, இந்த மாசமே கிடையாது காய்ஸ். இது வந்து சும்மா பிராங்க்.
எனக்கு தெரியாதுங்க முன்ன, அதுதாங்க உண்மை.
இந்த மாசமே ஃபர்ஸ்ட் போட மாட்டாங்க காய்ஸ்.
சரி ஓகே, அவங்க பாருங்க என்ன பண்றாங்க.
எப்படி தொலைக்க விட்டாங்க காய்ஸ். இந்த மாசம் என்ன இப்ப யாரும் மாலையே போட மாட்டாங்க காய்ஸ்.
யாரும் மாலை போட மாட்டாங்க.
அவளுக்கு தெரியாதுன்றதுனால தான் நான் அவளை வச்சு இந்த பிராங்க் எடுத்தேன். ஏன்னா அவ வந்து கொஞ்சம் கிறிஸ்டின் தான். சோ அந்த அளவுக்கு ஆனா எல்லாமே தெரியும், போடுவாங்க எப்ப அந்த அளவுக்கு அவளுக்கு தெரியாது. சோ அதனாலதான் நான் வந்து
எவ்வளவு சிக்கன் வேஸ்டா போயிடுச்சு.
சிக்கன்லாம் எவ்வளவு வேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. பிராங்கு இதான் சொல்லுவாங்கல்ல, எப்பயும் பிராங்க் பண்ணா இப்படிதான் ஆகும்னு சொல்லி அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே சரி ஓகே விடுங்க, அவங்க வேற அங்க எல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க.
விளையாட்டு
நம்ம வீடியோ முடிச்சுக்கிட்டா
ஐயோ முடிச்சிடலாம். நான் வந்து
ஓகே, அவங்க வரட்டும். அவங்க எல்லாம் இது பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு வரட்டும். ஸோ அவங்க மாலெல்லாம் போடலைங்க. ஸோ போடலை, ஒரு வீடியோக்கு தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆனால் இந்த வீடியோ யார் எடுத்திருக்காங்க நான் பார்த்ததே இல்லை, நாங்கள் தான் பண்ணுற மாதிரி இருக்கு. இருந்தாலும் உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி இன்னொன்னு ஒண்ணு சொல்லணும், என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஏதாச்சும் ஒரு பிராங்க் வீடியோவா இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு நார்மலாவே வீடியோவா இருந்தா கமெண்ட் பண்றாங்க. ஸோ வந்து அது கமெண்ட் வந்து என்னன்னா, மீனா உனக்கு பண்ண தெரியுமா? பண்ற நாய்ங்களுக்கு கேக்குறேன், மீனா உனக்கு வீடியோஸ் பண்ண தெரியுமா? நீ பண்ற அப்படின்னா ஓகே, நீ பேசலாம். நீ ஏன் ஃபேக் ஐடி வச்சுட்டு பேசுற நாய்ங்க? நீங்களாம் எங்க கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாதது.
திரும்ப நானும் வந்துடுறேன்.
ஸோ ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுது. எது வீடியோ எது இதுன்னு தெரியல, அதுவும் தெரியல. முன்ன எப்ப பார்த்தாலும் பிராங்கா கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க எங்களுக்கு நிறைய 1008 வேலைக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே இந்த மாதிரி டென்ஷன் பண்ணாங்கன்னா
ஆமா, சாரி,
நம்பிதான் ஆகணும், வேற வழி இல்ல.
தொடச்சிட்டு வந்துட்டேங்க, என்னால முடியல.
இதுல வேற பட்டெல்லாம் அடிச்சு விட்டு
அது இல்லாம இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த டைம்ல இந்த மாதிரி எடுத்தாதான் வந்து எனக்கு சரி கரெக்டா இருக்கும்னு தான் நினைச்சேன்.
எனக்கு தெரிஞ்சு லேட்டா தான் ரிலீஸ் ஆகும் போல. சரி ஓகே, எப்படி இருக்குன்னு மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏன்னாக்கா வந்து நான் வந்து வெள்ளி செவ்வாய்னா ரொம்ப பக்தியா தான் இருப்போம். ஆல்ரெடி வீட்டுல வந்து கவுச்சி எதுவுமே எடுக்க மாட்டோம். ஸோ மற்ற டேட்ல தான் ஆனால் சாப்பிடுவோம் நல்லா. வெள்ளி செவ்வாய்லாம் எதுவும் சாப்பிட மாட்டோம். இந்த டைம்ல வந்து நான் வாங்கினதே எனக்கு வந்து ரொம்ப இதாயிடுச்சு. நான் வாங்காம வேற ஒருத்தவங்கள வாங்கிட்டு வர சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஸோ அது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். நான் வீட்டில் எதுவுமே செய்ய மாட்டோம். இன்னைக்கு தக்காளி சட்னி மட்டும் தான் செய்வோம். ஏன்னா ஆமா, அதை தான் செய்வாங்க.
தக்காளி சாப்பாடு தான் செஞ்சிருக்கேன்,
எதா இருந்தாலுமே செவ்வாய் வெள்ளிலாம் அந்த டைம்ல எதுவுமே நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதனால தான் பட்டெல்லாம் போட்டோம். ஆல்ரெடி இந்த மாலைலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடியோக்காக தான் இதை நான் வாங்கியிருந்தேன்.
எடுத்து இருந்தாங்க. ஆனா வீடியோ
அதே இவங்களுக்கு தெரியாம இதை ஒரு ப்ராங்கா எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஓகே சொல்லியாச்சு.
யார் மனசு கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் நான் எடுக்கல. ஸோ வந்து
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கலாம் பேசியாச்சு. ரொம்ப பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. பண்றத யார் இருந்தா ஒரு வாட்டி பல வாட்டி யோசிங்க, ஓகேவா? சரி ஓகே, நெக்ஸ்ட் பிளாக்ல பாய்.
பாய்.